தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெரும் காடு எப்பொழுதும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள ஒரு புலியை பிரசவித்துக் கொண்டே இருக்கும். அதுபோல காலம் பிரசவித்த பெரும்புலி எங்கள் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்களின் கரம் பற்றிய செந்தமிழன் சீமான் அவர்களின் உறவுகளாய் நின்று கொண்டிருக்கின்ற இந்த தேர்தல் களம் இன்றைக்கு உச்சகட்ட பரபரப்பை எட்டி இருக்கிறது என்று சொல்லலாம். ஒரு கருத்தியல் ரீதியான மோதலை எதிர்கொள்ள முடியாமல் இவர்கள் எந்த அவதூறுகளை எல்லாம் திணிக்க முடியுமோ, எந்த விமர்சனங்களை எல்லாம் வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு அவதூறுகளையும் அந்த அளவிற்கு விமர்சனங்களையும் வைத்து தள்ளுகிறார்கள், அவதூறுகளை கொட்டி திணிக்கிறார்கள். நாங்கள் கேட்பது இந்த நிலத்திற்கு எதற்காக திராவிடம் என்பதுதான். ஆனால் அதை விட்டுட்டு அவதூறு. நாங்கள் தமிழ் தேசியம் என்கின்ற ஒரு கருத்தை உயிர் நாடியாக எல்லா தலைமுறையினரிடத்திலும் கொண்டு செல்ல வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கின்றது. காரணம், மண்ணின் அரசியலையும் மக்களினுடைய அரசியலையும் பேசுகின்ற ஒரே கருத்தியலாக தமிழ் தேசியம் இருக்கின்றது என்பது எங்களினுடைய பார்வை. மண்வளம் காக்க, நிலவளம் காக்க, நீர்வளம் காக்க, காட்டு வளம் காக்க, கனிம வளம் காக்க இங்கு தமிழ் தேசியம் தேவை. தமிழ் வழிபாட்டு மொழியாக, வழகாட்டு மொழியாக, பண்பாட்டு மொழியாக, பயன்பாட்டு மொழியாக இருப்பதற்கு தமிழ் தேசியம் தேவை. இஸ்லாமிய கிறிஸ்துவர்களை சிறுபான்மையினர் என்று சொல்லாதே, பெரும்பான்மையினர் என்று சொல்லு என்று சொல்லுவதற்கு இந்த நிலத்தில் தமிழ் தேசியம் தேவை. 18 வயது நிரம்பி 15 நாட்களான ஒரு சிறு பிள்ளை உங்களிடத்தில் அரசியல் பேசுவதற்கும் தமிழ் தேசியம் தேவை. அப்படி என்றால் திராவிடம் எதற்கு தேவை? உங்களினுடைய நில வளங்களை அழித்து ஒழிப்பதற்கு திராவிடம் தேவை. இதையெல்லாம் வைத்துட்டா உடனே அவதூறு, தனிப்பட்ட ரீதியான விமர்சனம், கொள்கை ரீதியாக கருத்தியல் ரீதியாக விமர்சனம் வைத்தால் அதற்கு பதில் சொல்லாதவர்களிடத்தில் நாம் எதுவுமே பேச முடியாது. காரணம், எச்சில்களால் கடனில் எப்போதும் வற்றி போவதே இல்லை. அவதூறை கையில் எடுத்தால் உங்களுக்கு என்ன மிச்சம்? ஒன்றுமே இல்லை. நாங்கள் கருத்தியலை முன்னெடுத்தால் பிப்ரவரி 8ஆம் தேதி சீதாலட்சுமி அவர்கள் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வென்றுவிட்டார் என்று எங்களுக்கு தகவல் வரும். அவ்வளவுதான். எந்த இந்தி திணிப்பை எதிர்த்து போராடி ஆட்சிக்கட்டில் அமர்ந்தார்களோ அதே இந்தியை வைத்து வாக்கு கேட்கிறீர்கள் என்றால் அடிச்சது யாரு? நாங்க தானே. அடிச்ச அடி அப்படி. ஒவ்வொரு பிள்ளைகளும் கருத்தியல் ரீதியாக தர்க்கங்களை வைக்கிறார்கள்.
கேள்விகளை வைக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஒரே ஒரு பிம்பம் மட்டும்தான். அந்த பிம்பத்தையும் சுக்குநூறா உடைச்சு போட்ட பின்னாடி அவங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியல, பதில் இல்ல, அவ்வளவுதான். நாங்கள் சொல்கின்றோம், காலம் பெரும் வாய்ப்பாக எங்களிடத்தில் இதை தந்திருக்கின்றது. இந்த வரலாற்று பெரும்பணியை நாங்கள் செய்து முடிப்போம். காரணம், நாங்கள் கருணாநிதியை படித்தவர்கள் அல்ல, பெரியாரை படித்தவர்கள் அல்ல, பிரபாகரனை படித்து வந்தவர்கள். ஆதலால் உறுதியாக இந்த தேர்தல் களத்தில் நாங்கள் வெல்லுவோம். கருத்தியல் ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் இந்த தமிழக அரசியலில் தமிழ் தேசியம் வென்றது, நாம் தமிழர் பிள்ளைகள் சட்டமன்றத்திற்குள் சென்றார்கள் என்று வரலாறு எழுதும். எழுதாப்படுவிடில் நாங்கள் எழுதுவோம், அவ்வளவுதான். எங்களுக்கு காலம் தந்தளித்த கையிருப்பு எங்கள் பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள். 2026 தேர்தலுக்கு it's just a trailer, but main picture is 2026. அன்றைக்கு அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே இன்னைக்கு பல 32 அமைப்பினுடைய தலைவர்களும் முட்டுச்சந்தில போய் செத்து போயிருவான். அதனால நீங்க அதை கவலை கொள்ளாதீங்க. ஒன்னே ஒண்ணுதான், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினால் என் அத்தை சீதாலட்சுமி போன்ற படித்த வேட்பாளர், என் அத்தை கார்த்திகா போன்ற, என் அத்தை எழிலி போன்ற, என் அத்தை கலாமணி போன்ற படித்த வேட்பாளர்கள் கிடைப்பார்கள். கடைசி வரைக்கும் உதயசூரியனுக்கு தான் வாக்கு போடுவேனா, செந்தில் பாலாஜி மாதிரி தான் உங்களுக்கு வேட்பாளர் கிடைப்பார். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக திருப்பூர் பிரேம்குமார் அவர்கள்.